Hi friends and families, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பையனோட பர்த்டே தான். பார்த்துருப்பீங்க தமிழ்லேயே. பிரியாணி தான் செஞ்சிட்ருக்கேன். நானே செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் அடுப்புலலாம் வந்து எங்கள் மாமியார் அடுப்பு பற்ற வச்சு கொடுத்தாங்க. ஏன்னா மழை வர டைம். ஸோ மூணு கிலோ பிரியாணி தான் செஞ்சோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்கு லீவ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் காலையில் எங்கள் பையனை பாப்பாவை ரெண்டு பேரையும் குளிக்க வச்சு அவங்க தூங்கிட்டு இப்போ தான் எழுந்து வந்தான் சாப்பிட்றதுக்காக. அது அவங்க தாத்தா பர்த்டேக்காக எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்து செஞ்சு அவன் சாப்பிட்றதுக்காகவே தான் நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போல்லாம் அவன் எதுவுமே சாப்பிட முடியாது. குட்டி பாப்பா கேக் மட்டும்தான் சாப்பிடுவான். மோஸ்ட்லி சாப்பாடு பிரியாணிலாம் நாங்கள் வீட்டில். ஆனால் செகண்ட் பர்த்டேக்கு அவனே அள்ளி கையில் உக்காந்துட்டு சாப்பிட்றது பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு எனக்கு அவன் பர்த்டே அன்னைக்கு. அதே மாதிரி பண்ணான் அவனும். அப்புறம் பீஸ்லாம் எடுத்து கடிச்சிட்டு சாப்பிட சொன்னேன். நான் தான் சாப்பிட சொன்னேன். அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு எனக்கு மனசுக்குள்ளே. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேக் கட் பண்ணிலாம் வீட்டில் செலிப்ரேட் பண்ணவே இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஈவினிங் போகணுன்னு சொல்லிட்டு காலையில் இவர் ஒர்க் போயிட்டு இருந்தாராம். அதனால் ஈவினிங் வரோம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் வந்து மூணு கிலோ பிரியாணி செஞ்சதில் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டோம். அவன் வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தேன். பார்த்தா எங்கள் பாட்டி வீட்டில், அதாவது என் சிஸ்டரு, அவங்களுக்கு எங்கள் பையனா ரொம்ப இஷ்டம். அதனால் பத்து கிலோ பிரியாணி ஆர்டர் பண்ணி எல்லாருக்கும் அன்னதானம் போட்டிருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே அதெல்லாம் பார்க்கல. நாங்கள் சொன்னாங்க, அதான் தெரியும். அப்புறம் வந்து கேக் கட்டிங் செலப்ரேஷன்ஸ்லாம் பண்ணி டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வரத்துக்குள்ளவே தோணுச்சு, செகண்ட் பர்த்டே கூட நம்ம பையனுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களேன்னு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அம்மா வீட்டில் இப்படி பண்ணுறதுனால. ஆனால் இது என் சிஸ்டர் தான் பிளான் பண்ணி பண்ணாங்க. Madhu sister, thank you dear. அப்புறம் வந்து கேக் கட்டிங் செலிப்ரேட் பண்ணி அவன் சந்தோஷமாக இருந்தான். அவன் குடும்பியெல்லாம் போட்டு அழகாக இருந்துச்சு செல்ல பிள்ளை காலையில் இருந்ததை விட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்த்டே வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா கோட் ஷூட்டில் ரொம்ப கஷ கஷன்னு ஃபீல் பண்ணியிருப்பான். கேக் வெட்ட சொல்லலாம். நாங்கள் வந்து கை பிடிச்சி வெட்ட வச்சோம். ஆனால் தலைவர் அவரே இன்ட்ரெஸ்ட்டாக வெட்ட ஆரம்பித்தார் செகண்ட் பர்த்டே அப்போ. அப்புறம் நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் ரெண்டு பசங்க, எங்கள் ஆயா, எங்கள் சாந்தியம்மா, எங்கள் அப்பா அம்மா, அப்புறம் எங்கள் சிஸ்டர், எங்கள் அண் பெரிய அண்ணன், அப்புறம் எங்கள் அண்ணி, எங்கள் தம்பி, அப்புறம் நாங்கள் எல்லாருமே பெரிய ஃபேமிலியாக அப்போ ஒன்றா இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. காலையிலேருந்து எல்லா வேலையும் இங்கே செஞ்சுட்டு அலைச்சலாக போனாலுமே அங்கே போயிட்ட பிறகு செம்ம செலப்ரேஷனாக இருந்துச்சு.
Once more.
Happy birthday.
அச்சோ.
ஓ, அடி கொஞ்சோண்டு கொடு.
ஏய் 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 ஆ ஆ ஆ ஆ காட்டி இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, எங்க போட்டோ எடு, போட்டோ எடு, போட்டோ கட்டு, போட்டோ கட்டு.
ஆவட்டிக்கோ ஆவட்டிக்கோ ஆவட்டிக்கோ. கேக்குடி.
பாத்தியா சாக்கு வேண்டாமா வேணாமா?
கொஞ்சோண்டு எடுத்து வா, கொஞ்சோண்டு எடுத்து வாயில வை. ஆ ஆண்டி சலா.
ஏய் ஏய் இப்ப பாரு முன்
சாப்பிட விட்டுரு. ஐயோ ஐயோ.
ஆ காட்டுனா ஒழுங்கா காட்டுறது கிடையாது. இலை கொட்டி சரி போட்ட சரி.
ஆ சரி விட்டுரு, சரி விட்டுரு, போதும் அதான்.
ஆயா குடுத்து, ஆயா குடுத்து, ஆயா குடுத்து. இந்தா. ஆ உனக்கு காட்டுமா, எடுமா எடுமா எடுமா. ஆ
பார்த்தீங்கன்னா எங்கள் பையனை எங்கள் அம்மா கேக் ஊட்டுறன்ற பேரில் அழ வச்சுட்டாங்க.
ஆ பத்தி அவன் ஓட்டுனா அழுத திருட்டு நாய. அவன் ஓட்டுனா கம்முனுங்கிற, இப்ப நான் ஓட்டுன ஐவர
மாமா கூட்டிட்டு மாமாக்கு
கேட்டுக்கடா. அவன் ஓட்டுனா வாங்கிக்கிச்சுடா அது.
ஓடியா ஆத்தியே.
மாமி, ஐயோ மாமி மாமி கூட்டு, மாமி கூட்டு, மாமிக்கு.
சரி வாணா விடு, உடைக்க தேவையில்லை.
ஆ மாமி கூட்டுறேன்.
வாணா வாணா
ஐயோ என்ன மாமி மாத்திர நடிகை சொன்னீங்களே.
ஆ வெக்கப்படுது அது எப்போ பாரு.
மாமி மாத்திர வெக்கமா? ஏய். போடா போடா. அட
மாமாக்கு ஆனு கூட்டுற.
மாமி மாத்திர வெக்கமா இல்லை அவரு.
ஊட்டி வச்சுனா.
ஏ ஆமா, நம்ம ஆயா குத்து. என்ன?
அப்புறம் இதுதான் என் செல்லாயா, எங்கள் அம்மா பெற்ற அம்மா, என்னை வளர்த்த பாட்டி இவங்க தான். அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரும் கேக்கெலாம் ஊட்டிக்கிட்டோம் மாற்றி மாற்றி. அவரே ஒன்றும் ஊட்டல, நானே தான் கேட்டு ஊட்டிக்கிட்டேன். என்னத்த சொல்ல, இதில் என்னங்க இருக்குது. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிட்டு பர்த்டே செலிப்ரேஷன்ஸை நல்லபடியாக கொண்டு போய் முடிச்சிட்டோம். அம்மா வீட்டில் போய் பயங்கரமாக முடிஞ்சிருச்சு. காலையிலேருந்து என்னடா டல்லாக போகுதேன்ற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு போன பிறகு, எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் செலிப்ரேட் பண்ண பிறகு அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் பையனோட birthday video, second birthday video. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் தென் வீடியோஸ்க்கு என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.